ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிபி. இப்போ எங்களில் நிறைய பேருக்கு இருக்கிற வருத்தங்கள் தான் பிபி, டயபெட்டிக், கொலஸ்ட்ரால். இந்த மூன்று நோய்களில் ஒன்றும் சரி இல்லாமல் ஒருத்தரையும் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே அரிதுன்னு தான் சொல்லணும். எனக்கிட்ட என்ன கொமெண்டில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, பிபிக்கு வீட்டிலையே மருத்துவம் செய்கிறது எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொமெண்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. அவங்களுக்கு மட்டுமில்லை, பிபி இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். மருந்து இல்லாமல் 10 நிமிஷத்தில் பிபியை குணப்படுத்துறதுக்கு சிறந்த வழி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் செய்து பாருங்கள். இதை உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு 100% வாக்களிக்கிறேன். நான் இன்றைக்கி பிபியை குணப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு 3 முத்திரைகளை சொல்லித்தரப்போகிறேன். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்ருக்கிறதுக்கு சொல்கிறது தான் இதய முத்திரை. இந்த இதய முத்திரை இப்போ நீங்கள் படத்தில் பாருங்கள். இதே மாதிரிக்கு உங்களோட கைகளை வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட விரல் நுனிகள் எல்லாமே டச் பண்ணப்படணும், தொடுபடணும், விரல் நுனிகள் எல்லாம் முட்டுப்படணும். அது மாதிரிக்க வச்சுக்கிட்டு இந்த இதய முத்திரையை 20 நிமிஷம் செய்யுங்க. 20 நிமிஷம் செஞ்சுட்டு 20 நிமிஷம் நீங்கள் செய்ய முதல்ல உங்களோட பிபி ஒருக்கா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இந்த முத்திரையை செய்துட்டு உங்களோட பிபியை திரும்பவும் செக் பண்ணுங்கள். குறைஞ்சிச்சின்னு சொன்னால் ஓகே, அப்படி குறையலைன்னு சொன்னால் உங்களுக்கு முதல் செக் பண்ணும்போது எவ்வளவு இருந்துச்சோ அதே அளவு தான் இப்பையும் இருக்குதுன்னு சொன்னால் உங்களோட உடம்புக்கு வந்து இந்த முத்திரை சரி வராதுன்ற அர்த்தம். அடுத்தது வந்து வியான முத்திரை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வியான முத்திரை. இது மாதிரிக்க 3 விரலில் இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சு மற்ற விரல் ரெண்டும் நேராக இருக்கக்கூடிய மாதிரிக்க வச்சு உங்களோட கைகளை உங்களோட மடியில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட விரல்கள் உள்ளங்கை மேலே பார்த்தபடி உங்களோட மடியில் வச்சுட்டு 20 நிமிஷம் நீங்கள் இந்த முத்திரையை செய்யுங்க. 2 கைகள்லையும் செய்யுங்க. செய்யும்போது இந்த முத்திரையை செய்யும்போதும் நீங்கள் வந்து முதல் செக் பண்ணிவிட்டு உங்களோட பிபியை செக் பண்ணிவிட்டு முத்திரை செய்து 20 நிமிஷம் கழித்து திரும்பவும் உங்களோட பிபியை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். அப்படியே உங்களுக்கு இந்த முத்திரையில் குறையலைன்னு சொன்னால் இது வந்து முக்கியமான ஒன்று நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிபி முத்திரைன்னு நாங்கள் இதுக்கு சொல்கிறது. இந்த பிபி முத்திரையை இப்போ படத்தில் பார்க்குற மாதிரி செய்யுங்க. எப்படின்னு சொன்னால் உங்களோட மோதிர விரலையும் நடு விரலையும் உங்களோட உள்ளங்கையில் அழுத்துற மாதிரிக்க இப்படி வச்சுக்கிட்டு உங்களோட 2 கைகளையும் உங்களோட தொடைகளில் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது மடியில் உங்களோட கை வந்து மேல் நோக்கி இருக்கணும், உள்ளங்கை வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரிக்க இதை வச்சுட்டு நீங்கள் இது 20 நிமிஷம் கூட செய்ய தேவையில்லை. 10 நிமிஷம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு கூடுதலான பிபி இருந்தாலும் கண்டிப்பாக அது 10 நிமிஷத்தில் குறையும். இப்படி உங்களுக்கு தலை சுத்து படபடப்பு அப்படி வரும்போதெல்லாம் நீங்கள் இதை ஒரு 10 நிமிஷம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களோட பிபி உங்களுக்கு காணாமலே போயிடும்.
இந்த முத்திரைகளை செய்யும்போது இன்றைக்கி ஒன்று செஞ்சிங்கன்னு சொன்னால் நாளைக்கு அடுத்ததை ட்ரை பண்ணுங்கள், அடுத்த நாளைக்கு அடுத்ததை ட்ரை பண்ணுங்கள். ஒரே நாளில் இது செய்ய வேணாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எவ்வளவு கூடுதலான பிபி இருந்தாலும் மருந்து மாத்திரைகள் இல்லாமலே உங்களை விட்டு காணாமல் போகிறத நீங்கள் நல்லாவே அவதானிக்க முடியும். தொடர்ந்தும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த பிபிக்கு சாப்பாட்டு மூலியமாக இந்த பிபியை குணப்படுத்துறது எப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு இருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். உங்களை எல்லாருக்குமே நன்றி.